எல்லா வார்த்தை கொண்டு.
பேரூர் கழகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் அருமை சகோதரர், அரசியலில் தன்னுடைய அவங்க தான் வந்து கொள்ளடிக்கிறான். தாம் இப்ப காலவாசில என்ன மண்ணால திமுக காரன் அவனுக்கு கேட்காம இதை அள்ள முடியாது. ஏதோ அது ஒரு பக்கமா போய்க்கிருக்கு. இதெல்லாம் நமக்கு வர்ற கஷ்டங்கள் மக்கள் புரிஞ்சுக்கணும். இதுல வந்து அது இதுன்னு சொல்லி சாதி சமுதாயத்தை பிரிச்சு நமக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை இல்லாம ஆக்குறாங்க மற்ற நமக்குள்ள இருந்தவங்க எல்லாமே. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புற ஒரே தகுதி புரட்சி தமிழ் எடப்பாடியார் மட்டும்தான் முடியும். உங்களுக்கு தான் பெரிய விஷயம். புரட்சி தமிழ் எடப்பாடியார் தான் கட்டமைப்புள்ள அனைத்து இந்திய அண்ணா திமுகவை ஒருங்கிணைத்து இவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கு இந்த சங்கிலி மனித சங்கிலி போராட்டம் எழுமை நடக்கிறதா அது புரட்சி தமிழ் எடப்பாடியார் முன்னாடி தான் செய்ய முடியும். இன்னைக்கு அவங்க எதுக்கிறதுக்கு யாருமே இல்லை. புரட்சி தமிழ் எடப்பாடியை தவிர திமுகவை எதுக்கே தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது. அதுதான் உண்மை. பிஜேபிக்காரன் சால்டா போட்டேன், அப்ப பிஜேபி காரன் கூட்டணி சால்டா தான் போடுவேன். அதே போல திமுக இருக்க கூட்டணி கட்சி எல்லாமே திமுகவுக்கு தான் சால்டா போட்டுருக்கு. இங்க என்ன தப்புன்னு தான் தட்டி கேட்க ஒரே ஆளு, ஒரே ஜீ உடனே அவரை துணை முதலமைச்சர் ஆக்குறாங்க. அது மட்டும் இல்ல, ஊழல் வழக்குல அவங்க போட்ட வழக்குல பண பரிவர்த்தனை வழக்குல வந்து தெரியும். இப்ப ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக நம்ம ஆட்சியில நம்ம காவல்துறை வச்சிருந்தோம். நம்ம காவல்துறை நண்பர்கள் வந்திருக்காங்க. இப்ப அவங்களுக்கு அரசுக்குமே ஒருங்கிணைப்பு இல்லை. அவர் உத்தரவு போறாரு, இவங்க ஒண்ணு செய்யறாங்க. இதுதான் நடக்குது. மொத்த சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு. இதை சொல்லணும். இப்ப போதைப் பொருள் கேந்திரமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்க முதல் காரணமே சட்ட ஒழுங்கு பிரச்சனை தான். அம்மா காலத்துல அப்படிலாம் கிடையாது. அந்த வெற்றிடத்தை நிரப்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்பொழுது அவர் அந்த நாலு
பெற்ற நமது மாவட்ட.